ஹாய்ங்க, இன்றைக்கி புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கும் குலதெய்வத்துக்கும் நம்ம வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. படையல் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எப்பயுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு பெருமாளோட முகத்தை தளிகையில் வச்சு கும்பிடுவோம். இந்த வருஷம் தளிகை போட்டு கும்பிடாம படையல் போட்டு தான் கும்பிட்ருக்கேன். தளிகைனா வந்துட்டு ஒவ்வொரு சாதமாக பச்சரிசியில் செஞ்சு அந்த சாதத்தை வந்து பெருமாளோட முகமாக அலங்கரித்து நம்ம வந்து கும்பிட்றது தான் வந்து தளிகை போட்டு கும்பிட்றதுன்றது. இது வந்து நம்ம செய்ய முடியலைன்னா தளிகை போடாமல் சாதாரண படையல் போட்டும் கும்பிடலாம். பெருமாளுக்கு பிடிச்ச கனின்னு பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்கனி. பெருமாளுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் பிடிச்ச கனின்னா நெல்லிக்கனி. நம்ம எல்லா ஃப்ரூட்ஸும் வச்சு கும்பிடாட்டியும் இந்த நெல்லிக்கனி ஒன்றே போதும், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கனியில் வந்துட்டு நெல்லிக்கனி வந்து ஒன்று. அதனால் நீங்கள் எப்போ சாமி கும்பிட்றதுனாலும் இந்த நெல்லிக்கனியை மட்டும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.